என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? இங்க வா, வந்து இப்படி பக்கத்துல உட்காந்துக்க வா. ரொம்ப நாளா நீ என்கிட்ட ஒரு சில விஷயத்தை பத்தி அடிக்கடி பேசுவ. சாயி, நான் சின்னதா ஒரு தொழில் பார்க்கிறேன். அந்த தொழில்ல வியாபாரம் சூடே பிடிக்க மாட்டேது. நான் சின்னதா தான் தொழில் செய்யறேன். ஆனா எனக்கு போட்டிக்குன்னு பல பேர் வரா, என்னையே வாழ விடல. பொறாம, எதிரி, என்னால சமாளிக்க முடியல சாயி. இதுக்கு நீ தான் ஒரு வழி காட்டணும். என்னைய வாழ வை இல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை நீ அடிக்கடி என்கிட்ட நீ சொல்லிக்கிட்டு இருக்கிற இல்லையா? சரி, உனக்கு இது எல்லா பிரச்சனையையும் தீர்த்து காட்டக்கூடிய ஒரு விநாயகர் எந்திர தகடு, இதை நீ வாங்கிக்க. உன்னோட வலது கையில, அதாவது ஆண் குழந்தையா இருந்தா வலது கையிலையும், பெண் குழந்தையா இருக்கிறாங்க அப்படின்னா இடது கையிலையும் கட்டிக்கலாம். ஒரு வேளை கட்ட முடியல, எனக்கு தாயத்து வேண்டாம் அப்படின்னா ஒரு சின்ன லேமினேஷனா நான் உனக்கு செஞ்சு கொடுக்க சொல்றேன். அதை வாங்கி உன்னோட கல்லா பெட்டியில அதை வச்சு ஏதோ ஒரு சிறிய மலரை அது முன்னால வச்சு வாசமான தூபம் தீபம் காட்டி வந்தாலே போதும், உன்னோட தொழில நீ என்கிட்ட கேட்ட மாதிரி சூடு பிடிக்கும். சூடு பிடிக்கும் அப்படின்னா பாத்திரத்துக்கு மேல நெருப்பு வைக்கிறது கிடையாது. வியாபாரம் பிச்சுக்கிட்டு ஓடும், வியாபாரம் பெருகும். எதிரி, போட்டி, போராம, பேராசை, இந்த தொல்லைகள் எதுவும் உனக்கு இருக்காது. அது மட்டும் இல்லாம எவ்வளவு பெரிய வீர தீரன் சூரன் வந்தாலும் உன்னால அவங்கள சமாளிக்கக்கூடிய தன்னம்பிக்கையும் தைரியமும் இந்த ஸ்ரீ திவ்ய சாய் கணபதி யந்திர தகடு உனக்கு பக்கபலமா இருக்கும். இதை உன்னால செய்ய முடியாது. இதை நீ செய்ய ஆரம்பிச்ச அப்படின்னா பல மாசங்கள் பல வருஷங்கள் ஆகும். எப்பொழுதுமே யாரால எந்தெந்த வேலையை செய்ய முடியுமோ அவங்களால அந்த வேலையை நான் கொடுப்பேன். ஏன் சொல்றேன் அப்படின்னா, இதுல வரக்கூடிய மூன்று மற்றும் பனிரெண்டு மந்திரங்களை நீ முதலாவது மூன்று வரி மந்திரத்தை ஒரு லட்சத்தி எட்டு தடவையும், இரண்டாவதா வர பனிரெண்டு வரி மந்திரத்தை நீ பத்தாயிரத்தி எட்டு தடவையும் உட்கார்ந்து உரு ஏத்தணும். உன்னால அதை செய்ய முடியாது. அது மட்டும் இல்லாம விநாயகருக்கு நெய்வேத்தியமாக ஒரு சில படையல்கள் நம்ம அதை வச்சு இந்த தகட்டுல அதை வரைஞ்சு அதை பூசை செஞ்சு அதுக்கப்புறமா பயன்படுத்தணும். இந்த பூஜையோடைய நாட்கள் பார்த்த அப்படின்னா ஒரு மண்டலம், அதாவது ஆறு வாரங்கள் தொடர்ந்து இந்த பூஜையை நீ பண்ணணும். காலையிலையும் பண்ணணும். காலையில எப்ப பண்ணணும் அப்படின்னா பிரம்ம முகூர்த்தத்துல இதை பண்ணணும். நாலரை மணில இருந்து ஆறு மணிக்குள்ள இதை பண்ணணும். தொடர்ந்து பண்ணணும். ஒரு லட்சம் தடவை நீ தொடர்ந்து மந்திரங்களை உச்சரிக்கணும். பத்தாயிரத்தி எட்டு தடவை நீ தொடர்ந்து மந்திரங்களை உச்சரிக்கணும். அப்பதான் இந்த மந்திரங்கள் உனக்கு பலித்தம் ஏற்படும். அது மட்டும் இல்லாம தினந்தோறும் காலையில விநாயகருக்கு அவல், பொறி, கடலை, பழம், தேங்காய், ஊதுபத்தி, சாம்பிராணி, வெற்றிலை, பாக்கு, அது போக பாரு மணி அடிக்குது, அது போக ஐந்து வகை பழம், சர்க்கரை பொங்கல், சுண்டக்கடலை அல்லது கொண்ட கடலை, இப்படி விநாயகருக்கு பிடிச்ச எல்லா பொருட்களையும் இந்த ஆறு வாரத்துக்கும் நீ படையலா வைக்கணும். காலையில பிரம்ம முகூர்த்தத்துல எந்திரிச்சு குளிச்சு பூஜைய நீ ஆரம்பிச்சு ஆறு மணிக்குள்ள இதை நீ செஞ்சு முடிக்கணும். உன்னால இதை பண்ண முடியுமா? நீ இருக்க சூழல்ல உன்னால இதை செய்ய முடியுமா?
அந்த எந்திரம் வரையணும், அந்த எந்திரத்துக்கு சாப நிவர்த்தி கொடுக்கணும், அதுக்கு ஒரு சின்ன பலி கொடுக்கணும். இப்படிப்பட்ட பல விஷயங்கள், ஆன்மீக விஷயங்கள் இருக்குது. இதையெல்லாம் நீ செஞ்சு முடிக்கிறதுக்குள்ள உனக்கு பல மாதங்கள் ஆகி போயிடும். தொடர்ந்து செய்யணும். ஒரு நாள் விட்டுட்ட அப்படின்னா மறுபடியும் அந்த பூஜைய முதல் நாள்ல இருந்து ஆரம்பிக்கணும். எனக்கு தெரியும், உன்னால கண்டிப்பா இந்த பூஜை முறைகளை பண்ண முடியாது. அதுக்கு தான் இது எல்லாம் நம்மளுடைய குடில்ல பூஜிக்கப்பட்டு ஒரு மண்டலத்துக்கும் மேல, ஒரு மண்டலம் சொல்றதை விட ஒரு வருஷத்துக்கும் மேல நம்ம குடியில பல்வேறு தெய்வங்கள்ல வச்சு பூஜிக்கப்பட்ட இந்த ஸ்ரீ திவ்ய சாய் கணபதி எந்திரம் உனக்காக இருக்குது. இதை நீ வாங்கி நீ தொழில் செய்யக்கூடிய கல்லால வச்சா போதும். பாரு, கெவுளி அடிக்குது. இதை நான் குடியில இருந்து தான் சொல்றேன் உனக்கு. இந்த சாய் சொல்லக்கூடிய வார்த்தை எதுவும் பொய் கிடையாது. வியாபார நோக்கத்துக்காக உன்கிட்ட நான் சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது. நான் என்ன மனுஷனா? இது எல்லாம் பக்தியோடையும் அன்போடையும் ராஜன் அவங்க பூஜிக்கப்பட்டு, அவங்ககிட்ட நான் சொல்லி அதெல்லாம் பூஜிக்கப்பட்டு உனக்காக இங்க குடில்ல தயாரான நிலையில இருக்குது. நீயே யோசிச்சு பாரு. ஆறு வாரத்துக்கும் நான் சொல்லக்கூடிய படையல் எல்லாம் வைக்கணும். அதுக்கு எவ்வளவு காசு வரும்னு நீயே யோசிச்சு பாரு. தகட எழுதணும், அதுக்கு சாப நிவர்த்தி கொடுக்கணும், அதுக்கு ஒரு சில பூஜை முறைகள் தனியா இருக்குது. அது போக ஒரு லட்சத்தி எட்டு தடவையும் பத்தாயிரத்தி எட்டு தடவையும் மந்திர உரு கொடுக்கணும். அதுக்கு ஆகக்கூடிய நாட்களை பாரு. இது எல்லாம் நீ செய்யறதா இருந்தா உன்கிட்ட இருக்கக்கூடிய காசே பத்தாது இல்லையா? ஆனா இங்க குடில்ல ஐயாயிரமோ பத்தாயிரமோ கிடையாது. நீ அன்றாட வாழ்க்கையில செலவு பண்ணக்கூடிய ஒரு சின்ன தொகை. இந்த தொகை எதுக்கு அப்படின்னா, அடுத்த பூஜைக்கு பூஜை பொருட்கள் வாங்கக்கூடிய அந்த காசு.
சரியா? நீ கணக்கு பண்ணி பாரு. சாய் ஒருவேளை மூவாயிரம் ஐயாயிரம் பத்து அதெல்லாம் கிடையாது. உன்னோட வாழ்க்கையில ஒரு நாளையில நீ செலவு பண்ணக்கூடிய ஒரு தொகை, அவ்வளவுதான். இது உனக்கு குடியில இருந்து நேரடியா வருது, ரொம்ப சக்தி வாய்ந்தது. சரியா? இதை நீங்க வந்து நேரா வாங்கிக்கலாம். உன்னால வர முடியல அப்படின்னா சொல்லு, உன் இடத்துக்கே வந்து நான் கொடுக்க சொல்றேன். சரியா? நீ வாங்கி அதுக்கப்புறமா நீ என்கிட்ட சொல்லுவ எப்படி இருந்துச்சு அப்படின்னு. <laughs> சரியா? அல்லாஹ் மாலிக்.